Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நம்மில் லட்சணம் உள்ளவைகளுக்கு அலங்கரிப்பு வேண்டியதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் சரீரத்தின் அழகிய உறுப்புகளுக்கு அலங்கரிப்பு தேவையில்லை. ஒவ்வொருவருக்கும் கௌரவிக்கத்தக்க உறுப்புகளை கௌரவிக்கிற விதத்தில் தேவன் ஒழுங்குபடுத்தி தமது சித்தத்தின்படி சரீரத்தின் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நம் சரீரத்திலே வைத்திருக்கிறார். அதுபோல ஊழியங்களிலும் வரங்களிலும் ஆசீர்வாதத்திலும் வித்தியாசம் உண்டு. தேவன் தமது சித்தத்தின்படி ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான ஊழியத்தையும் வரங்களையும் ஆசீர்வாதத்தையும் தந்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் எல்லோருக்குள்ளும் நடப்பிக்கிறவர் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.